நாம் இன்று கேடுகெட்ட நமக்காக இயேசு பாடுபட்டதை நினைத்து பார்ப்போம். நாம் இன்று கேடுகெட்ட நமக்காக இயேசு பாடுபட்டதை நினைத்து பார்ப்போம். இன்று நாம் இயேசுவின் பாதத்தை தொழுது நம் பாவத்தை தீர்ப்போம். நாம் இன்று கேடுகெட்ட நமக்காக இயேசு பாடுபட்டதை நினைத்து பார்ப்போம். இன்று நாம் இயேசுவின் பாதத்தை தொழுது நம் பாவத்தை தீர்ப்போம். இயேசுவை கொலை செய்த கொலையாளிகளுக்கு அன்னாதான் தலைவன். இயேசுவை கொலை செய்த கொலையாளிகளுக்கு அன்னாதான் தலைவன். தலைமைக்குரு கைப்பாஸ்தான் அவனுக்கு துணைவன். இயேசுவை கொலை செய்த கொலையாளிகளுக்கு அன்னாதான் தலைவன். தலைமைக்குரு கைப்பாஸ்தான் அவனுக்கு துணைவன். இயேசுவின் போதனை தந்தது யூத குருக்களுக்கு சோதனை. இயேசுவின் போதனை தந்தது யூத குருக்களுக்கு சோதனை. ஏழைகளை இவர்கள் வஞ்சித்து வாழ்ந்ததுதான் இவர்கள் செய்த சாதனை. இயேசுவின் போதனை தந்தது யூத குருக்களுக்கு சோதனை. யூத குருக்கள் ஏழைகளை வஞ்சித்து வாழ்ந்ததுதான் இவர்கள் செய்த சாதனை. யூத வேதம் தந்தது கைப்பாசுக்கு தலைமைக்கொரு பட்டம். யூத வேதம் தந்தது கைப்பாசுக்கு தலைமைக்கொரு பட்டம். இயேசுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதே யூத குருக்களின் திட்டம். இந்த வேளையில்தான் யூதார்களின் பாஸ்கா பண்டிகை வந்தது. இந்த வேளையில்தான் யூதர்களின் பாஸ்கா பண்டிகை வந்தது. அந்த பண்டிகையோ பரபாசுக்கு விடுதலையை வாங்கி தந்தது. இந்த வேளையில்தான் யூதர்களின் பாஸ்கா பண்டிகை வந்தது. அந்த பண்டிகையோ பரபாசுக்கு விடுதலையை வாங்கி தந்தது. ஆனால் அந்த பண்டிகையோ கடவுளின் சொந்த மகனான இயேசுவுக்கு மரண தண்டனை அல்லவா தாங்கி வந்தது. இந்த வேளையில்தான் யூதர்களின் பாஸ்கா பண்டிகை வந்தது. அந்த பண்டிகையோ பரபாசுக்கு விடுதலை வாங்கி தந்தது. ஆனால் அந்த பண்டிகையோ கடவுளின் சொந்த மகனான இயேசுவுக்கு மரண தண்டனையை தாங்கி வந்தது. பாஸ்கா பண்டிகையில் கைதி ஒருவனை விடுதலை தருவது செசார் செசார் அரச வழக்கம். பாஸ்கா பண்டிகையில் கைதி ஒருவனை விடுதலை தருவது செசார் அரச வழக்கம். அதற்காகத்தான் பிலாத்து இயேசுவிடமும் கேட்டான் விளக்கம்.
இயேசுவிற்கு விடுதலை தர வேண்டும் என்பதுதான் பிலாத்துவின் நோக்கம். இயேசுவுக்கு விடுதலை தர வேண்டும் என்பதுதான் பிலாத்துவின் நோக்கம். எப்படியாவது இயேசுவை கொல்ல வேண்டும் என்பதுதான் யூத குருக்களின் ஏக்கம். இயேசுவுக்கு விடுதலை தர வேண்டும் என்பதுதான் பிலாத்துவின் நோக்கம். எப்படியாவது இயேசுவை கொல்ல வேண்டும் என்பதுதான் யூத குருக்களின் ஏக்கம். முடிவில் பிலாத்துவின் நோக்கம் தோற்றது. முடிவில் பிலாத்துவின் நோக்கம் தோற்றது. யூத குருக்களின் ஏக்கம் வென்றது. முடிவில் பிலாத்துவின் ஏக்கம் தோற்றது. யூத குருக்களின் ஏக்கம் வென்றது. யூத கோபம், யூதரின் கோபம் இயேசுவை கொன்றது. முடிவில் பிலாத்துவின் நோக்கம் தோற்றது. யூத குருக்களின் ஏக்கம் வென்றது. யூதரின் கோபம் இயேசுவை கொன்றது. பந்தனை செய்ய வேண்டிய இயேசுவுக்கு மரண தண்டனையை தந்தார் யூதர். பந்தனை செய்ய வேண்டிய இயேசுவுக்கு மரண தண்டனையை தந்தார் யூதர். குள்ள நரியிடம் மாட்டிக்கொண்ட செம்மறி போல நின்றார் இயேசுநாதர். பந்தனை செய்ய வேண்டிய இயேசுவுக்கு மரண தண்டனையை தந்தார் யூதர். குள்ள நரியிடம் மாட்டிக்கொண்ட செம்மறி போல நின்றார் இயேசுநாதர். இந்த குள்ள நரிகள் வேட்டையாடியது கடவுளின் செம்மறியை. இந்த குள்ள நரிகள் வேட்டையாடுவது கடவுளின் செம்மறியை. அதனால் இயேசுவின் தோழர்களும் இழந்தார்கள் மன நிம்மதியை. இந்த குள்ள நரிகள் வேட்டையாடுவது கடவுளின் செம்மறியை. அதனால் இயேசுவின் தோழர்களும் இழந்தார்கள் மன நிம்மதியை. யூதர் இயேசுவின் தோள்களில் சமத்தாக சுமத்தினார் சிலுவையை. யூதர் இயேசுவின் தோள்களில் சமத்தாக சுமத்தினார் சிலுவையை. ஆனால் அவர்களால் நிறுத்த முடியவில்லை யூத பெண்களின் அழுகையை. யூதர் இயேசுவின் தோள்களில் சமத்தாக சுமத்தினார் சிலுவையை. ஆனால் அவர்களால் நிறுத்த முடியவில்லை யூத பெண்களின் அழுகையை. இயேசுவோ சிலுவையின் பாரம் தாங்காமல் சப்பரம் போல குப்புற விழுகிறார். இயேசுவோ சிலுவையின் பாரந்தாங்காமல் சப்பரம் போல குப்புற விழுகிறார். அன்னை மரியோ அழுதவாறே தன் மகனை தொழுகிறார். வீரமங்கை வெரோனிக்கா ஓடி வந்து வெண் துகிலால் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார். வீரமங்கை வெரோனிக்கா ஓடி வந்து வெண் துகிலால் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார். அவர் கள்ள மனங்கொண்ட யூதர்களின் உள்ளத்தையும் உடைக்கிறார்.
அடுத்து இயேசுவின் தோளுக்கு தோழனாக சீரேனே ஊர் சீமோனும் வந்தார். அடுத்து இயேசுவின் தோளுக்கு தோழனாக சீரேனே ஊர் சீமோனும் வந்தார். அவர் நோதரவுப்பட்ட இயேசுவின் தோளுக்கு ஆதரவு தந்தார். வரம் தரும் இயேசுவின் கரங்களில் ஆணி அடித்து தங்கள் யூத சட்டத்தை வைத்து கொட்டமடித்தார் யூதர். வரம் தரும் இயேசுவின் கரங்களில் ஆணி அடித்து தங்கள் யூத சட்டத்தை வைத்து கொட்டமடித்தார் யூதர். இறை தந்தை தனக்கு தந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி தன் தந்தையினிடம் தன் ஆவியை ஒப்படைத்தார் இயேசுநாதர். வரம் தரும் இயேசுவின் கரங்களில் ஆணி அடித்து தங்கள் யூத சட்டத்தை வைத்து கொட்டமடித்தார் யூதர். இறை தந்தை தனக்கு தந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி தன் தந்தையிடம் தன் ஆவியை ஒப்படைத்தார் இயேசுநாதர். இயேசுவின் கணக்கில் கடமை முடிந்தது. இயேசுவின் கணக்கில் கடமை முடிந்தது. ஆனால் உலக மக்கள் கணக்கில் கருணை அல்லவா மடிந்தது. இயேசுவின் கணக்கில் கடமை முடிந்தது. ஆனால் உலக மக்கள் கணக்கில் கருணை அல்லவா மடிந்தது. இயேசுவின் சீடரை அவர்கள் வீட்டு அறைக்குள் சிறை வைத்தது மனக்கவலை. இயேசுவின் சீடரை அவர்கள் வீட்டு அறைக்குள் சிறை வைத்தது மனக்கவலை. இயேசுவின் மரணம் கொன்றே விட்டது யூத குருக்களின் புகழை. இயேசுவின் சீடரை அவர்கள் வீட்டு அறைக்குள் சிறை வைத்தது மனக்கவலை. இயேசுவின் மரணம் கொன்றே விட்டது யூத குருக்களின் புகழை. இயேசு மரணத் தருவாயில் திருத்தூதர் யோவானிடம் ஒப்படைத்த கருணை கடவுளின் கருணை படைப்பான தன் தாயை. இயேசு மரணத் தருவாயில் திருத்தூதர் யோவானிடம் ஒப்படைத்தார் கடவுளின் கருணை படைப்பான தன் தாயை. யூத குருக்களும் கட்டிக்கொண்டார் ஏவை போல பாவ நோயை. இயேசு மரணத் தருவாயில் திருத்தூதர் யோவானிடம் ஒப்படைத்தார் கருணை கடவுளின் கருணை படைப்பான தன் தாயை. யூத குருக்களும் ஏவையைப் போல கட்டிக்கொண்டார் பாவ நோயை.